அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து Rabiya Cookingல வந்து என்ன செய்ய போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு தக்காளி சட்னி. இந்த சட்னி வந்து தோசை இட்லிக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நான் வந்து அந்த பூண்டு தக்காளி சட்னி தான் இப்போ வந்து நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். இந்த பூண்டு தக்காளி சட்னி வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து 4 தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி 4 தக்காளி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு பூண்டு, பெரிய பூண்டாட்டு ஒரு பூண்டு நான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து 4 பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு வெங்காயம், இந்த மாதிரி ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கொஞ்சம் மல்லி இலை. அடுத்து வந்து தாளிக்கிறதுக்கு வந்து 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள், அப்புறம் கடுகு, இது வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கணும். இதெல்லாம் வதக்கணும், அதுக்காண்டி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கிறேன் நான் வந்து. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப பெருசாக இருக்க வேண்டாம், மீடியம் சைஸ் இருந்தால் போதும். அடுத்து வந்து தக்காளி வந்து இந்த மாதிரி ஒன்று கொஞ்சம் சின்ன சின்ன சைஸ் தக்காளி வந்து ஒரு 3. இது இந்த தக்காளி வந்து ஒரு 200 தக்காளி இருக்கும். இந்த தக்காளி வந்து ஒரு வெங்காயம், இந்த மீடியம் சைஸ் வெங்காயம்னா ஒரு 200 தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் மல்லி இலை எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயத்தை ரெண்டைத்தையும் நான் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இது காஞ்சதுக்கு அப்புறம் இதில் ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை வதக்கிக்கணும் நல்லா. இது வதக்கிட்டு அடுத்து வந்து இதில் வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் நான் வந்து 4 பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பூண்டு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கணும். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கணும். இப்போ இது லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி, அடுத்து மல்லி இலையும் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும் இதை வந்து. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு இதை வதக்கணும். இது கொஞ்சம் திரும்ப ஒரு 2 நிமிஷம் இதை வதக்குனதுக்கப்புறம் இதில் 1 கப் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா வேக வச்சிடணும் எல்லாத்தையுமேட்டு. இப்போ இதில் நான் வந்து 1 கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா வேகணும். தண்ணியிலேட்டு இந்த தக்காளி வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வேகணும். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம் இதை. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும், நல்லா வேகணும். இப்போ நல்லா வெந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா மசிச்சிடணும். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் இதை வந்து அரைக்கக்கூடாது, நல்லா மசிச்சிடணும். இதை வந்து இது இன்னும் கொஞ்சம் வேகணும். அந்த நீ வெயிட் பண்ணலாம். பாருங்க, இது வந்து நல்லா வெந்துருச்சு. இதை இந்த கரண்டி இல்லை மத்து இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா இப்படி கடைஞ்சிக்கோங்க. இந்த பூண்டு எல்லாத்தையுமே நல்லா இப்படி கடைஞ்சிக்கணும். இது வந்து அரைக்கக்கூடாது. இது வந்து நல்லா இது வந்து உங்களுக்கு சட்டியில் இந்த மாதிரி பாத்திரத்தில் வந்து வேக வைக்க முடியலன்னா குக்கரில் வந்து ஒரு 2 விசில் வைங்க, நல்லா மசிஞ்சிடும். மசிஞ்சோடனே நம்ம கடையிறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கோங்க. இப்போ கடைஞ்சதுக்கு அப்புறம் இதை வந்து இறக்கிட்டு இப்போ இந்த சட்னியை வந்து தாளிச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இது காஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து கடுகு வந்து போட்டுக்கிறேன். கடுகு போட்டுட்டு அடுத்து வந்து காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ சட்னியை வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். இப்போ ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து தக்காளி பூண்டு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.